பழரசத்தை பருகும்படி பழந்தமிழ் நூல் கற்றோம். இழந்ததெல்லாம் பெற்றதைப் போல் இன்சுவையில் களிப்புற்றோம். ஆடையில்லா மனிதனை நாம் அரை மனிதன் என்றோம். ஆடையில்லா மனிதனை நாம் அரை மனிதன் என்றோம். முழு மனிதன் ஆவதற்கு கைத்தறியை கண்டோம். வெடித்திருந்த பருத்தியிலே நூலிழைகள் நூற்றோம். வண்ணங்களை கண்டறிந்து சேலைகளை நெய்தோம். நாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் சொன்னான் பாரதி. நெய்தொழிலை அதுபோலே நாம் பெற்று வாழுகிறோம் இந்நாளில் இங்கே. கைகளினால் கால்களினால் நூலை பின்னும் போது காதலினால் கனிவு கொண்டாள் தறி என்னும் மாது. நூலை பின்னி நூலை பின்னி தறி கைகளினால் கால்களினால் ஆடி வரும் போது காதலினால் கனிவு கொண்டாள் தறி என்னும் மாது. மாம்பழத்தில் புட்டா மல்லிகையில் பார்டர், மாம்பழத்தில் புட்டா மல்லிகையில் பார்டர், எப்படி நான் சொல்வேன் பரம்பரை கைத்தறியை. எட்டு கோல் பெட்டி இது தாத்தா நெய்த பெட்டி. எட்டு கோல் பெட்டி என் தாத்தா நெய்த பெட்டி. லாக்ஸ் கோல் பெட்டி என் மாமா நெய்த பெட்டி. லாக்ஸ் கோல் பெட்டி என் மாமா நெய்த பெட்டி. ஜக்காடு டிசைன் பெட்டி, ஜக்காடு டிசைன் பெட்டி இன்று நாம் நெய்யும் பெட்டி. இரும்பு பெட்டி தோற்றதெல்லாம் இந்த மூன்று பெட்டி கண்டு எப்படி நான் சொல்வேன் கைத்தறியின் சிறப்பை. ஆதலினால் அனைவருமே கைத்தறி நெய்ய வாரீர். ஆதலினால் யாவருமே கைத்தறி நெய்ய வாரீர்.